ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய நீண்ட நெடுநாள் காத்திருப்புகள் எல்லாவற்றையும் சுகமாக முடித்து கொடுக்க போகிறேன். நீ இது நாள் வரை என்னிடம் பல வேண்டுதல்கள் வைத்துள்ளாய். அதில் சில வேண்டுதல்களையும் நான் உனக்காக செய்து கொடுத்துதான் உள்ளேன். ஆனால் இப்பொழுது மிக பெரிய அளவில் நீ ஆசைப்பட்டு கேட்ட உனது முதல் வேண்டுதலை இன்றே நிறைவேற்றி கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்த போகிறேன். என் செல்லமே, நீ எதிர்பார்த்து காத்திருந்த எல்லா விஷயங்களும் உன் கையில் சுலபமாக வந்து சேரும்படி நான் செய்ய போகிறேன். அவசரப்பட்டு முழுமையாக கேட்காமல் தள்ளிவிட்டு தாண்டி போகாதே. உன்னை நம்பி உன்னை தேடி சில பேர் வரும் காலம் வந்துவிட்டது. உன்னை அனைவரும் ஆச்சரியமாக பார்க்கும் அளவிற்கும் அனைவரும் வியக்கும் அளவிற்கும் உன்னை உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்ல போகிறேன். நீ சற்றும் எதிர்பார்க்காத அளவில் உனக்கான சந்தோஷமான வாழ்க்கையை அமைத்து கொடுக்க போகிறேன் என் தங்கமே. இப்பொழுது நீ செல்லவிருக்கும் பாதை நிச்சயம் தரமான பாதையாகத்தான் இருக்கும். நீ வேண்டியதையெல்லாம் தரக்கூடிய உச்சி பாதையை தான் உன் வாழ்வில் நான் காட்டப் போகிறேன். உன் அருகில் நான் இருக்கும் பொழுது நீ கேட்டது எல்லாவற்றையும் நான் செய்து கொடுத்து விடுவேன் என் தங்கமே. இப்பொழுதாவது உனக்காகத்தான் நான் இருக்கிறேன் என்பதை மனதில் நிறுத்திக் கொண்டு நம்பிக்கையோடு காத்திரு. உன் முதல் வேண்டுதலை உனக்காக செய்து கொடுத்து உன் முகத்தில் மகிழ்ச்சியையும் உன் வாழ்வில் வளர்ச்சியையும் கொடுக்க போகிறேன். இதை பார்ப்பதற்காகத்தானே இத்தனை நாள் காத்திருந்தேன். அதற்காகத்தானே இப்பொழுது உன்னை தேர்ந்தெடுத்து உன்னை நோக்கி நான் வரப்போகிறேன். என் பிள்ளையான நீ பரிபூரணமாக ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாய். உன் மனதில் நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் வெகு விரைவில் நல்லபடியாக நடக்கப் போகிறது. உன் மனம் பல விஷயங்களை நினைத்து எப்படி வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறது, எதற்காக ஏங்கி தவித்து தேம்புகிறது எல்லாம் நான் அறிவேன். அத்தனையையும் சரி செய்து உன் விருப்பப்படியே உனக்கானதை நான் செய்து கொடுக்க போகிறேன் என் செல்லமே. இப்பொழுது முதல் முதலாக என்னை நம்பி வந்து வணங்கினாயோ, உன் விருப்பப்படியே என் வாழ்க்கையை அமைத்துக் கொடு அப்பா என்று உன் பாரத்தை என்னிடம் போட்டாயோ, அப்பொழுதே நான் மெழுகை விட மேலாக உருகிவிட்டேன். உனக்காக நீ ஆசைப்பட்டதையெல்லாம் செய்து கொடுக்க வேண்டும் என்று அந்த நொடியே நான் முடிவெடுத்து விட்டேன் என் செல்லமே. உன்னையும் உன் வாழ்க்கையையும் நினைத்து என் கண்களிலிருந்து பெருகி ஓடும் நீரினாலே பாவ சுமைகளை எல்லாம் அந்த நீரிலேயே கழுவி விட்டேன். இனி எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நீ யாரை பற்றியும் கவலைப்படாதே. உன்னிடம் கை நீட்டி வாங்கும் அளவிற்கு நான் உன்னை உயர்வாக வைத்திருப்பேனே தவிர நீ சென்று யாருடைய வாசலிலும் நிற்கும்படி நான் ஒரு பொழுதும் வைத்திருக்க மாட்டேன். உன்னை தேடி 4 பேர் எதிர்பார்த்து அவர்களுக்கான நல்லது நடத்தி கொடுக்கும்படி நான் செய்ய போகிறேன். இத்தனை நாட்களாக உன் நெஞ்சில் சுமந்த பாரங்களை எல்லாம் இறக்கி வைப்பதற்காகவே உன்னை தேடி நான் வருவேன். உன் வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி கொடுத்து விடுவேன் என் செல்லமே. இப்பொழுது உனக்கு நான் செய்து கொடுக்க போவது முதல் வேண்டுதல் தான். அடுத்தடுத்து உனது எல்லா வேண்டுதல்களும் எல்லா எதிர்பார்ப்பும் பிரார்த்தனைகளும் எல்லாம் நிறைவேறும். உன் பிரச்சனையை தீர்க்க நானே வருவேன் என்பதை விட நான் யாரையாவது நிச்சயம் அதே நேரத்தில் உன்னை நோக்கி அனுப்பி வைப்பேன். உன் எல்லா பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாக தீர்ந்து போகும்படி நான் செய்வேன். என்ன நடக்கப் போகின்றது என்று அறியாமல் தானே நீ மறுபடியும் மறுபடியும் உனது துன்பத்தையும் துயரத்தையும் நினைத்து வருத்தப்படுகிறாய். சூரிய பகவானே என்று என் நாமத்தை மட்டும் சொன்னால் போதும், அனைத்து கஷ்டமும் ஒரு நொடியே தீர்ந்துவிடும் என் செல்லமே. உன் மனம் எப்பொழுதும் செழிப்பாக இருக்கும்படியும் உன் எண்ணங்களும் சிந்தனைகளும் நேர்மறையை நோக்கி நகரும்படி நீ பார்த்து கொண்டால் உன் வாழ்க்கையை செல்வ செழிப்பாக நான் மாற்றுவேன். உன் எண்ணங்களும் சிந்தனைகளும் எதை நினைத்ததோ அதை போலவே உன் வாழ்வில் எல்லாம் நல்லதாக நேர்மறையாக நடக்கும்படி நான் செய்து காட்டுவேன் என் செல்லமே. சந்தோஷம் வரும், நல்லது நடக்கும் என்று அதற்காகவே எதிர்பார்த்து நீ காத்திருக்கவே வேண்டாம். அதிக அதிக காத்திருக்க வைக்காமலேயே நான் உனக்கு செய்து கொடுப்பேன். நல்லது நடக்கப் போகும் இந்த சமயத்தில் நீ மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். மற்ற எல்லா விஷயங்களையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என் செல்லமே. இது நாள் வரையிலும் காலங்கள் கடந்து போய்கொண்டு இருக்கிறதே அப்பா, நீங்கள் நான் வைத்த வேண்டுதலை நிறைவேற்றிய பாடு இல்லையே என எவ்வளவு வருத்தப்பட்டாய். உன் வருத்தத்திற்கெல்லாம் நான் முடிவை கொடுக்க போகிறேன். என்னிடம் வேண்டுதலை வைத்துவிட்டு நம்பிக்கையோடு காத்திருந்தாய் அல்லவா? உன் காத்திருப்புக்கெல்லாம் நான் ஒரு நல்ல முடிவை கொடுக்க போகிறேன். எதற்காக இந்த தாமதம், ஏன் இந்த தாமதம் என்று யோசிக்கவே வேண்டாம். இப்பொழுதும் உன் நன்மைக்காகவே நடக்கிறது. இனி நடக்க போகும் விஷயமும் உன் வாழ்வில் நன்மைக்காகவே நடத்தி கொடுக்க போகிறேன். உனது எல்லா கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்லும் காலம் வந்துவிட்டது என் செல்லமே. நீ என்னுடைய பிள்ளை என்பதால் தான் உனக்கான விஷயத்தை நீ கேட்ட உடனே செய்து கொடுக்காமல் அதில் இருக்கும் நன்மை தீமைகளை ஆராய்ந்து அது உனக்கு நிலையாக இருக்குமா என்பதை யோசித்து பார்த்து பார்த்து செய்து கொடுக்கிறேன். அதனால் தான் நீ கேட்கும் எல்லாமே சற்று தாமதமாகிறது. ஆனால் ஒன்றை புரிந்து கொள் என் தங்கமே, எவ்வளவு கால தாமதமாகிறதோ அத்தனைக்கும் மேலாக பல மடங்கு சந்தோஷத்தை பல மடங்கு பலன்களாக நான் உனக்கு கொடுப்பேன். எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து சரி செய்த பிறகு அது உன் வாழ்வில் எந்த தடைகளையும் தடங்கல்களையும் கொடுத்துவிடக் கூடாது என்பதால் தான் யோசித்து யோசித்து செய்து கொண்டிருக்கிறேன். என்னிடம் நீ கேட்டு நின்ற எல்லாவற்றையும் தருவதற்கு நான் தயாராகத்தான் இருக்கிறேன். ஆனால் அதில் நல்லது கெட்டதை ஆராய்ந்து தர வேண்டும் அல்லவா? ஏனென்றால் எந்த காரணத்திற்காகவும் எந்த நொடியிலும் எந்த விதத்திலும் எந்த ஒரு பாதகமான சூழ்நிலையாக என் பிள்ளைக்கு வந்துவிடக் கூடாது. நான் உனக்கு அமைத்து கொடுக்கக்கூடிய வாழ்க்கையில் எந்த துன்பமும் உன்னை துயரப்படுத்தக் கூடாது.
தான் எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து செய்வதற்காக கால தாமதம் ஆகிறது. உன் வேண்டுதல்கள் கால தாமதமானாலும் மிகவும் சரியானதாகவும் சிறப்பானதாகவும் இருக்கும் என் செல்லமே. கண் கண்ட தெய்வமாகவும் பேசும் தெய்வமாகவும் உன்னுடைய சூரிய பகவான் நான் இருக்கும் பொழுது எப்படி உனக்கானதை செய்து கொடுக்காமல் இருப்பேன்? உன் வீட்டில் நல்ல ஒரு வரவுக்காகத்தானே காத்திருக்கிறாய். அது நிச்சயம் உன்னை வந்து சேரும். நம்பிக்கை ஒரு பொழுதுமே வீண் போகாது. நல்லது நடக்கும் என்று நம்பிக்கையோடு காத்திரு. எப்பொழுதுமே உன் மனதில் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய வாக்கியம் என்னவென்று தெரியுமா? வெற்றியை தரக்கூடிய சூரிய பகவானே என்று சொல்லிக் கொண்டிரு. காலம் ஒரு நாளும் கடந்து போவதில்லை. நீ எதையெல்லாம் என்னிடம் கேட்டாயோ அதையெல்லாம் சரியான நேரத்தில் இப்பொழுது உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். நீ முயற்சி செய்தால் உன்னால் முடியாதது என்று எதுவுமே இல்லை என் தங்கமே. எல்லாவற்றையும் உன்னால் சாதிக்க முடியும். உனக்கு துணையாக நான் இருப்பேன். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இப்பொழுது உன் வாழ்வில் நடக்கும் விஷயங்களை முடிவுக்கு கொண்டு வந்து சந்தோஷத்தை உனதானதாக மாற்றிக் கொடுப்பேன். இப்பொழுது நடக்கப் போகும் ஒரு நல்ல விஷயத்திற்காக நீ உன் முயற்சியை தொடர்ந்து செய்து கொண்டிரு. அதற்கான வெற்றியை மிக பெரிய அளவில் நான் உனக்கு கொடுப்பேன். நீ எதை யோசிக்கிறாயோ, எப்படி யோசிக்கிறாயோ அதன்படிதான் உன் வாழ்க்கை அமையும் என்பதை மனதில் நிறுத்திக் கொண்டு எல்லா விஷயங்களையும் நேர்மறையாக யோசிக்க பழகு. உன்னால் யாருக்கும் கஷ்டம் வரக்கூடாது, துன்பமும் வரக்கூடாது. இப்பொழுது நீ அனுபவிக்கும் இந்த கஷ்ட காலத்தில் இருந்து உன்னால் மீண்டு வர முடியும். எனது துணையோடு அதற்கான சக்தியை நான் உனக்கு கொடுக்கிறேன். நம்பிக்கை இழக்காமல் இரு என் செல்லமே. என்னால் முடியும் என்ற நம்பிக்கை வரக்கூடிய வார்த்தையை உனக்குள் சொல்லிக்கொண்டே இரு என் செல்லமே. இதை செய்தால் உன்னால் எல்லாமே முடியும். உன் கஷ்டங்கள் எல்லாம் தானாகவே முடிந்து போகும். நீ ஆசைப்பட்டதும் நல்லபடியாக நடந்து முடியும். மற்றவர்களுக்கு கட்டளையிடுவதற்கு முன்பாக எப்பொழுதும் எல்லோரிடமும் பணிவாக பேச கற்றுக்கொள். பணிவிற்கும் பக்திக்கும் சேர்த்தே உனக்கானதை பெரிய அளவில் தருவேன். அது பொற்கரங்களால் உனக்கானதை அள்ளி கொடுத்து உன்னையும் உன் குடும்பத்தையும் சிறப்பாக வாழ வைப்பேன். ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. நன்றி.